வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவின்போது கோடை வெயிலின் தாக்கம் குறித்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதற்கென பணிக்குழு ஒன்றை தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. தமிழகத்தில் வாக்கு எண்ணும் மையங்கள் மூன்றடுக்கு பாதுகாப்புடன் கண்காணிக்கப்பட்டு வருவதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் பிஜேபி வேட்பாளர் ஒருவர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மாநிலத்தின் சில பகுதிகளில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய ஜூடோ சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் டியூலிகா மான் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான எஞ்சிய கட்ட வாக்குப்பதிவின்போது கோடை வெயிலின் தாக்கம் குறித்து ஆய்வு செய்து உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கென சிறப்பு பணிக்குழு ஒன்றை தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தியுள்ளது. இன்று புதுதில்லியில் இது தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார், தேர்தல் ஆணையர்கள் திரு ஞானேஷ்குமார், திரு சுக்பீர் சிங் சந்து ஆகியோர் அதிகாரிகளுடன் மேற்கொண்ட ஆய்வின்போது இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. கோடை வெயிலின் தாக்கம் தொடர்பாக மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, வாக்குச்சாவடிகளில் உரிய வசதிகளை ஏற்படுத்துவது போன்றவை குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. அடுத்த ஆறு கட்ட வாக்குப்பதிவின்போது மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை இந்த பணிக்குழு ஆய்வு செய்யும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வானிலை ஆய்வு மையம், தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். தமிழகத்தில் உள்ள வாக்கு எண்ணும் மையங்கள் மூன்றடுக்கு பாதுகாப்புடன் கண்காணிக்கப்பட்டு வருவதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாநிலத்தில் உள்ள முப்பத்து ஒன்பது வாக்கு எண்ணும் மையங்கள் இருபத்து நான்கு மணி நேரமும் கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் நாள்தோறும் இந்த மையங்களில் ஆய்வு மேற்கொண்டு வருவதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். மத்திய ஆயுத காவல்படையின் பதினைந்து கம்பெனிகள் மற்றும் மாநில ஆயுதப்படையினரும் காவல்துறையினரும் பாதுகாப்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக திரு சத்யபிரத சாஹூ கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் பிஜேபி வேட்பாளர் ஒருவர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். குஜராத் மாநிலம் சூரத் மக்களவைத் தொகுதியில் பிஜேபி சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்த திரு முகேஷ் தலால் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளார். மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனுக்களை விலக்கிக் கொள்வதற்கான கடைசி தினமான இன்று போட்டியில் இருந்த இதர வேட்பாளர்கள் மனுக்களை விலக்கிக் கொண்டதை அடுத்து திரு முகேஷ் தலால் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தேர்தலின்போது பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தை சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் குற்றமாக கருத முடியாது என அமலாக்கத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூறியுள்ளது. இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனு நீதிபதிகள் திரு ரமேஷ், திரு சுந்தர்மோகன் அமர்வு முன் விசாரணைக்கு வந்தபோது அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இதனை தெரிவித்தார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் பட்டியலிடப்பட்ட குற்றமாக இதனை கருத முடியாது என்ற வாதங்களை முன்வைத்த அவர், இருப்பினும் அமலாக்கத்துறையின் விளக்கத்தை பெற்று நீதிமன்றத்தில் தெரிவிப்பதாகவும் கூறினார். இதனையடுத்து இவ்வழக்கின் விசாரணை நாளை மறுநாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
மதுரை அருள்மிகு மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இதில் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மதுரை அருள்மிகு மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான திருத்தேரோட்டம் இன்று கோலாகலமாக நடைபெற்று முடிந்தது. நான்கு மாசி வீதிகளில் வலம் வந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரரை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். முன்னதாக அதிகாலையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கீழமாசி வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் எழுந்தருள நடைபெற்ற சிறப்பு பூஜைகள் மற்றும் தீபாராதனை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஹரஹரா சிவசிவா எனும் கோஷங்களுடன் தேரை வடம் பிடித்து இழுக்க தேர் நான்கு மாசி வீதிகளையும் சுற்றி நிலைக்கு வந்தது. விழாவை ஒட்டி மதுரை மட்டுமல்லாது பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரோட்டத்தை காண மதுரை வந்திருந்தனர். இந்நிலையில் சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழா நாளை நடைபெறுவதை முன்னிட்டு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் முடிக்கப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. விழாவை முன்னிட்டு நாளை உள்ளூர் விடுமுறையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. சியாச்சின் எல்லைப் பகுதியில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்டு வரும் பணி பாராட்டுதலுக்குரியது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இன்று சியாச்சினில் பாதுகாப்புப் படை வீரர்களுடன் கலந்துரையாடுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த பகுதியில் மோசமான வானிலை நிலவி வரும் போதிலும் நாட்டை பாதுகாப்பதற்காக அர்ப்பணிப்புடன் வீரர்கள் பணியாற்றி வருவதாக அவர் கூறினார். துணிவு மற்றும் மன உறுதியின் சின்னமாக சியாச்சின் திகழ்கிறது என்றும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். தமிழகத்தில் பறவை காய்ச்சலை தடுப்பதற்கு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாநில அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கேரளாவில் பறவை காய்ச்சல் வேகமாக பரவி வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். பறவை காய்ச்சல் தொடர்பாக கூடுதல் விழிப்புணர்வு பிரச்சாரங்களையும் தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு அன்புமணி ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழ் திரையுலகின் மூத்த கதாசிரியர், இயக்குநர் மற்றும் தயாரிப்பாளருமான திரு பசிதுரை இன்று காலமானார். அவருக்கு வயது எண்பத்து நான்கு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு இவர் இயக்கிய பசி திரைப்படம் இரண்டு தேசிய விருதுகளை பெற்றது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அடுத்து வரும் ஏழு நாட்களுக்கு தென் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. வட தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலையே நிலவக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு வட உள் தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் அதிகரித்து காணப்படலாம். குறிப்பாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசுவதற்கான சாத்தியக்கூறு உள்ளது. ஏனைய தமிழக மாவட்டங்களில் தற்போதுள்ள நிலவரமே தொடரக்கூடும்.
இதற்கிடையே ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் பலத்த காற்றுடன் பெய்த மழையால் சாலையோரம் இருந்த மூங்கில் மரங்கள் சாய்ந்து விழுந்ததன் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் கடந்த நான்கு நாட்களாக பலத்த காற்றுடன் மழை பெய்து வருகிறது. மழையின் போது வீசும் சூறாவளி காற்றால் வாழை மரங்கள், தென்னை மரங்கள், மின்கம்பங்கள் கீழே விழுந்து சேதமடைந்து வரும் நிலையில் இன்று காற்றுடன் ஒரு மணி நேரம் பெய்த மழையால் சத்தியமங்கலம் மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் காரப்பள்ளம் என்ற இடத்தில் மூங்கில் மரங்கள் வேரோடு சாய்ந்தது. இதனால் தமிழக கர்நாடக இடையே ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு அடைந்தது. வனத்துறையினர் மற்றும் தீயணைப்புத்துறையினர் சாலையில் விழுந்த மூங்கில் மரங்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஈரோட்டிலிருந்து பி சி மூர்த்தி.
மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்டத்தில் பறவை காய்ச்சல் தடுப்புப் பணிகளை கண்காணிக்க நாற்பத்தி ஏழு அதிவிரைவு படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி உமா கூறியுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் அரசு பூங்கா உயர்நிலைப் பள்ளியில் ஆதார் புதுப்பித்தல் மற்றும் புது அட்டைகள் வழங்கும் பணிகளுக்கான தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கான பயிற்சி வகுப்பினை முதன்மை கல்வி அலுவலர் திரு முனி சுப்புராஜ் இன்று தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கூப்பிடுவான் உப்பனாற்றில் முதலை நடமாட்டம் இருப்பதாக பொதுமக்கள் தெரிவித்ததை அடுத்து அப்பகுதியில் வனத்துறையினர் எச்சரிக்கை பலகை வைத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை அடுத்த கிருஷ்ணன் கோவில் சித்திரை திருவிழா தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய ஜூடோ சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் டியூலிகா மான் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஹாங்காங்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் எழுபத்தி எட்டு கிலோ பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் தென்கொரியாவின் கிம் ஹியூனை வென்றார். ஸ்பெயின் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா ஐந்து தங்கம் உட்பட இருபது பதக்கங்களை வென்றது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் தருண் நிதேஷும், மகளிர் ஒற்றையர் பிரிவில் மனிஷாவும், கலப்பு இரட்டையர் பிரிவில் நிதேஷ் துளசிமதி இணையும், மகளிர் இரட்டையர் பிரிவில் பாலக் இணையும் தங்கப்பதக்கம் வென்றன. சுகாந்த் மனோஜ் ஆகியோர் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் வெள்ளிப் பதக்கம் வென்றனர். கலப்பு இரட்டையர் பிரிவில் சிராக் மன்தீப் இணையும், சிவராஜன் நித்யஸ்ரீ இணையும், ஆடவர் இரட்டையர் பிரிவில் மனோஜ் தீப் இணையும், ராஜ்குமார் சிராக் இணையும் வெள்ளிப் பதக்கங்களை வென்றன. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ஜெகதீஷ் சிவராஜன் மற்றும் மன்தீப், மகளிர் ஒற்றையர் பிரிவில் துளசிமதி பாலக், கலப்பு இரட்டையர் பிரிவில் நவீன் பாலக் இணையும், சஷாங்க் அம்மு இணையும், ஆடவர் இரட்டையர் பிரிவில் அபிஜித் இணையும், உமேஷ் சூர்யா இணையும் வெண்கலப் பதக்கம் வென்றது. பாரிஸ் ஒலிம்பிக் கலப்பு தொடர்நடை போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் ஆகாஷ் தீப் மற்றும் பிரியங்கா இணை தகுதி பெற்றுள்ளது. உலக தடகள நடை சாம்பியன் போட்டியில் பதினெட்டாவது இடத்தை பிடித்ததன் மூலம் இந்த இணை ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பினை பெற்றது. கனடாவில் நடைபெற்ற கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியில் பட்டம் வென்ற இந்தியாவின் குகேஷுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி உட்பட பலர் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளனர். I P L cricket போட்டியில் ராஜஸ்தான் இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது. ஜெய்ப்பூரில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. பவேரியன் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி பிரான்சின் அல்பானோ ஒலிவெட் இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்த இணை ஏழு ஆறு ஏழு ஆறு என்ற செட் கணக்கில் ஜெர்மனியின் ஜான் லெனார்ட் ஸ்ட்ரஃப் ஆண்ட்ரியாஸ் மியூஸ் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவின்போது கோடை வெயிலின் தாக்கம் குறித்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதற்கென பணிக்குழு ஒன்றை தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. தமிழகத்தில் வாக்கு எண்ணும் மையங்கள் மூன்றடுக்கு பாதுகாப்புடன் கண்காணிக்கப்பட்டு வருவதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் பிஜேபி வேட்பாளர் ஒருவர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மாநிலத்தின் சில பகுதிகளில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய ஜூடோ சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் டியூலிகா மான் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.